Hey guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாசிப்பயிறு laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நாங்கள் 1 கிலோ பச்சை பாசிப்பயிறு எடுத்திருக்கோம். இது 1 கிலோனா பொரிகடலை வந்து 1/4 கிலோ எடுத்துக்கிறோம். இதுக்கு 100 முந்திரி பருப்பு, 50 பாதாம் எடுத்திருக்கோம், ஒரு 10 ஏலக்காய். முந்திரி பருப்பு பாதாமும் ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சு பேன் சூடானதுமே நம்ம இந்த பயிரை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம ஆற வச்சுக்கணும். அதே மாதிரி பொரிகடலையும் நம்ம இதை மாதிரி லைட்டாக எண்ணெய் இல்லாமல் வறுத்துட்டு எம்டி பேனில் வறுத்துட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதோட 10 ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா வறுத்து நம்ம ஆற வச்சுக்கணும். அதே மாதிரி முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணாலே போதும். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து குழந்தைங்களுக்கான ஹெல்த்தி ஃபுட்டு. ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் கேட்டாங்க, ஸ்கூல் போயிட்டு வந்து ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த laddu கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதெல்லாம் ஆற வச்சுட்டு நாங்கள் வந்து மிஷினில் கொடுத்து தான் அரைச்சோம், வீட்டில் அரைக்கலை. 1 கிலோன்றனால மிஷினில் கொடுத்தோம். அதே மாதிரி நிலக்கடலை பருப்பும் சேர்த்து இந்த மாதிரி நம்ம வறுத்து ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப போட வேணாம். ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணி நாங்கள் மிஷினில் கொடுத்து நாங்கள் அரைச்சி எடுத்து வந்துட்டோம். இப்போ வேணுன்ற அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். நாங்கள் ஒரு 3 கரண்டி மாவு எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு சீனி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் 3 கரண்டிக்கு 2 கரண்டி சுகர் வந்து திரித்து அதை சேர்த்துருந்தோம். இதை வந்து மிக்சியில் வந்து சீனியை வந்து அரைச்சிட்டு நாங்கள் அதை சேர்த்துருந்தோம். 3 கரண்டிக்கு 2 கரண்டி போடும்போது கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நெய் தாராளமாக ஊற்றலாம். அப்போ தான் அது உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா நிறையா நெய்யை ஊற்றிட்டு நம்ம இந்த மாதிரி உருட்டி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்தோன்னா அது ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.